தாவடி ஶ்ரீ வடபத்திரகாளி அம்மன் ஆலயத்தில் ஈழத்தமிழ் நடிகர் ஜெய் ஆகாஷின் படப்பிடிப்பு. ஊழையிடும் தமிழ் தலிபான்கள். தாவடியை பூர்வீகமாக கொண்ட தென்னிந்திய நடிகர் ஜெய் ஆகாஷின் திரைப்பட படப்பிடிப்பு தாவடி ஶ்ரீ வடபத்திரகாளி அம்மன் ஆலயத்தின் கொடியேற்ற திருவிழாவில் இடம்பெற்றுள்ளது. நடிகர் ஜெய் ஆகாஷின் பெற்றோர் இங்கிலாந்து புலம்பெயர்ந்து வாழ்கிறார்கள். ஜெய் ஆகாஷ் லண்டனிலேயே கல்வி கற்றவர். திரைப்படம் மீதான ஈர்ப்பினால் தமிழ் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். தமிழில் ரோஜாவனம் படத்தில் அறிமுகமான ஜெய் ஆகாஷ் தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழி படங்களில் நடித்து வருகிறார். தெலுங்கில் முன்னணி நடிகராக திகழும் ஜெய் ஆகாஷ் தன்னுடைய பிறந்த ஊரை மறக்காது முன்னரும் பல தடவை தாவடிக்கு வந்து ஸ்ரீ வடபத்திரகாளி அம்மன் ஆலயத்தின் திருவிழாக்களில் கலந்து சிறப்பித்துள்ளார். குறிப்பாக பத்திரகாளி அம்மன் ஆலயத்தின் சப்பர திருவிழா ஜெய் ஆகாஷ் குடும்பத்தினரின் உபயத்தினால் நடத்தப்பட்டு வருகின்றது. ஜெய் ஆகாஷ் தான் நடிக்கும் என்னுயிர் படத்தின் பாடல் காட்சியை தான் பிறந்த மண்ணில் தன்னுடைய குலதெய்வம் கோயிலில் படம் பிடிக்க விரும்பி கொடியேற்ற தினத்தில் அதனை நிகழ்த்துவதாகவும் ஏவன் டிராவலிங் என்ற யூடியூப் சேனலுக்கு கோயில் முற்றலில் வைத்து விளக்கம் அளித்துள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஜெய் ஆகாஷ். என்ன எல்லாரும் முதல்ல ராமகிருஷ்ணா படத்துலேருந்து நிறைய மூவிஸில் பார்த்துருப்பீங்க. காற்றுள்ள வரை, ரீசெண்டாக ஜீ தமிழோட நீதானே எந்தன் பொன் வசந்தில் ஹீரோ பண்ணேன். அப்புறம் கடைசியாக நெஞ்சத்துக்கு இல்லாத பண்ணேன். அப்புறம் நிறைய மூவிஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியதால அந்த சீரியஸை கண்டினியூ பண்ண முடியல. இப்போ இன்னைக்கு இங்கே நம்ம பத்திரகாளி அம்மன் கோயில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்கள் குலதெய்வம். ஒவ்வொரு வருஷமும் எங்கள் திருவிழா சப்ப திருவிழாவுக்கு வருவோம். இன்னைக்கு எப்படின்னா நான் ஹீரோ நடித்து டைரக்ட் பண்ண என்னுயிரே படத்தோட ஷூட்டிங் இங்கே, அதாவது என்னோட ஹீரோட இன்ட்ரடக்ஷன் சாங் வந்து பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு முன்னாடியே. ஸோ தாவடி பத்திரகாளி அம்மனை வந்து புகழ்ந்து பாடுற மாதிரி ஒரு சாங்கு. ஸோ இந்த சாங்கை வந்து மெயினாக பண்ணுறதுக்கு நோக்கம் என்னென்னா, எங்கள் குலதெய்வம், எங்கள் குலதெய்வத்தை பெருமையை வந்து உலகம் பூரா கொண்டு சேர்க்கறதுக்காக வந்து நான் பண்ணியிருக்கோம். ஸோ டெஃபினட்டாக நல்லா வந்திருக்கோம். இந்த யூடியூப் வந்து கவரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்களும் உள்ளே வந்து எடுத்துட்டு இருந்தோம் ஷார்ட்ஸு. ஸோ அதனால சில டிஸ்டர்பன்ஸ் வந்திருக்கும். But anyway thank you all. இந்த என்னுடைய சாங்ஸை இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வரியில என்ன இருக்கும்னா வந்து ஹீரோ வந்து பாடுற மாதிரி நான் பாடுற மாதிரி இருக்கும் வந்து இந்த கொடியேறணும் என்னும் சொல்லும்போது வந்து நம்ம ஷார்ட் எடுக்கணும். ஸோ அப்போ உள்ள வந்து நாங்கள் எடுத்துட்டு இருந்தோம். அப்போ இந்த சேனலுக்காக இவரும் எடுத்துட்டு இருந்தாரு. சில நேரத்தில் வந்து நான் உள்ள வந்திருப்பேன். அதெல்லாம வந்து இந்த படத்தோட பாட்டுக்காக தான். ஓகே, ஸோ இதில் மிஸ் பண்ணீங்கன்னா நம்ம என்யூரியில வந்து மதுராமன் சாங் வந்து நீங்கள் பாருங்க. Okay, thank you.
அதே நேரம் பெண்களுக்கு எதிராக அவதூறு பரப்பி வரும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி ஜெய் ஆகாஷின் திரைப்பட பாடல் காட்சி படப்பிடிப்பை தனது போலி முகநூலில் பகிர்ந்து அப்பாடல் காட்சியில் தோன்றும் பெண் நடன கலைஞர்களை அவதூறாக சித்தரித்தெழுதியுள்ளது. ஊழல் ஒழிப்பு அணி வன்னியின் பதிவிற்கு பல அறிவிலிகள் தம்முடைய பங்கிற்கும் மோசமான கருத்துக்களை பின்னூட்டலாக இட்டுள்ளார்கள். பெண்களுக்கு எதிரான இணைய வன்முறையை தேசம் தொடர்ந்து வெளிப்படுத்தியும் கண்டித்தும் வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.